எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு meal maker gravy, chicken gravy மாதிரி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மீல் மேக்கர் கிரேவி செய்ய போகிறேன், சிக்கன் கிரேவி மாதிரியே. அதுக்கு நூறு கிராம் சின்ன சின்னது வைக்கலாம், பெருசு வைக்கலாம். நான் சின்னது எடுத்திருக்கேன். மீல் மேக்கரு வெந்நீரில் வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அரைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தாளிப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். மீல் மேக்கர் கிரேவிக்காக வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். நீ அலசி எடுத்துக்கிறணும். அதுக்கு வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, அரைக்கணும். இதை வதக்கி பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பொடி சிக்கன் பொடி கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். எண்ணெயை காய சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றி வெங்காயம் வதக்கி வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு அரைக்க போகிறேன். இந்த அளவு வதங்கிடுச்சு. நீ தக்காளி ஆட் பண்ண போகிறேன். லைட் தக்காளி வதங்குறது கொஞ்சம் லைட்டாக. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன், ஒரு அரை ஸ்பூன். பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நம்மளுக்கு உரப்பு காரத்துக்கு தேவை சிக்கன் பொடி ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். வதக்கணும் நல்லா சிம்மில் வச்சே வதக்குங்க, ஸ்பீடாக வைக்காமல். நல்லா வதங்கிருச்சு. நீ ஆற வச்சு மிக்சி சாரில் சேர்த்து அரைக்க வேண்டியது. ரெண்டு அலச நல்லா அலசிட்டேன். அலசிட்டு புழிஞ்சு எடுத்து அதில் சேர்க்கணும். அலசி எடுத்துட்டேன். இதில் ஆட் பண்ணுறேன். உப்பு பார்த்து தான் போடணும், ஏன்னா வெங்காயம் வதக்குறதுல உப்பு போட்டிருக்கேன், சிக்கன் பொடியிலையும் உப்பு இருக்குது, பார்த்து போடுங்க.
கிண்டுங்க.
நல்லா கிண்டி விட்டு மூடி மீல் மேக்கர் கிரேவியும் சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். கிரேவி மாதிரினா சும்மா பெரட்டானாப்பில் வச்சா இப்படி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். மிக்சி சாரை கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணுறேன். ம்
ம்
சிம்லேயே வச்சுக்கிண்டுங்க, சிம்லேயே வச்சுக்கிண்டுங்க, ஸ்பீடாக வைக்காதீங்க.
சொல்லுங்க.
மூடியை போட்டு
விட்டு விட்டு கிண்டுங்க.
சிம்லேயே வச்சு மூடி மூடி வச்சு கிண்டுங்க. நல்லா மசாலா சேர்ந்து வேகட்டும். ரெடி. மல்லித்தலையை தூவி நீ இறக்கிற கிரேவி ரெடி.
இருங்க.
நீ மல்லித்தலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும், சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும்.
சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SVR Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்களும் இது மாதிரி வெஜ்ஜில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் இது மாதிரி இது மீல் மேக்கரை வச்சு வெஜ்ஜில் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா.
ம்.
நன்றி, வணக்கம்.